அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, இன்று ஒரு சிந்தனை. ஒரு மனிதன் தன்னை அலங்கரிப்பது, தன்னுடைய ஆடை அழகானதாக இருக்க வேண்டும் என்று நினைப்பது, தன்னுடைய நடைகள் அழகானதாக இருக்க வேண்டும் என்று நினைப்பது தற்பெருமையின் அடையாளமாகுமா என்று நபி அவர்களிடம் கேட்கப்பட்ட பொழுது நபி அவர்கள் அதற்கு இவ்வாறு பதில் சொன்னார்கள்: இறைவன் மிக அழகானவன். ஒரு மனிதன் தன்னை அலங்கரித்து கொள்வதை, அழகான முறையில் நடப்பதையே இறைவன் விரும்புகின்றான். தற்பெருமை யாதெனில், ஓர் உண்மை உன்னிடம் வர அந்த உண்மையை ஏற்ற ஏற்க மறுப்பதோடு மட்டுமல்லாமல் அந்த உண்மையை கொண்டு வந்தவரை தராதாரம் பார்த்து அவரை அவமானப்படுத்துவதுதான் தற்பெருமையின் உச்சம் என்றார்கள் நபி அவர்கள். அன்பானவர்களே, இந்த தன்மை நம்மிடம் இருந்து நீங்கி நாமும் தற்பெருமையை விட்டு அப்பாற்பட்டவர்களாக ஆகுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.